இனிமே கண்ணை மூடிட்டு கடலை எண்ணெய் வாங்கலாம். ஏன்னா மந்த்ரா கடலை எண்ணெய் இதயத்தின் தயாரிப்பு.
கோவை லோக்சபா தொகுதியில் தமிழக பாரதிய ஜனதா தலைவர் Annamalai போட்டியிடுகிறார். பிரச்சாரத்தின் போது ஆரத்தி எடுத்த பெண் ஒருவருக்கு அவர் பணம் கொடுப்பது போன்ற வீடியோ ஒன்று வெளியாகி சோசியல் மீடியாவில் வைரலானது. வீடியோ எப்போது எங்கு எடுக்கப்பட்டது என்பது குறித்த எந்த விவரமும் அதில் இல்லை. இன்று சம்பந்தப்பட்ட வீடியோவை போலீஸ் ஆய்வுக்கு அனுப்பியுள்ளேன். இதுகுறித்து விசாரிக்க உத்தரவிட்டுள்ளதாகவும் கோவை மாவட்ட தேர்தல் அதிகாரி கிராந்திகுமார் கூறினார். பாசத்தின் அடையாளமாக ஆரத்தி எடுப்பவர்களுக்கு வெகுமதி அளிப்பது நமது கலாச்சாரம். ஆனால் தேர்தல் நேரத்தில் இதை நாங்கள் கடைபிடிக்க மாட்டோம். மற்றவர்களைப் போல ஓட்டுக்காக பணம் கொடுக்க மாட்டோம் என்று நாங்கள் ஏற்கனவே கூறியுள்ளோம். வைரலாகும் அந்த வீடியோ ஜூலை இருபத்தொன்பது இரண்டாயிரத்து இருபத்தி மூன்றில் ராமநாதபுரத்தில் என் மண் என் மக்கள் யாத்திரையின் போது எடுக்கப்பட்டது. திட்டமிட்டு இதுபோன்ற பொய் வீடியோக்களை பரப்பும் காட்சிகளால் உண்மையான பணப்பரிமாற்றம் நடக்கும். விழிப்புடன் இருங்கள் என Annamalai விளக்கமளித்துள்ளார்.